திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இஸ்ரேல் இராணுவத்திற்கும் காசாவில் உள்ள ஹமாஸ் பிரிவினருக்கும் இடையிலே தொடர்ந்து போர் நீடித்து வந்த சூழ்நிலையில் தற்போது அது அதிகரித்து தீவிரமடைந்து இரண்டு ஆண்டுகளை நெருங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது வரையிலும் அறுபத்தி நான்காயிரத்துக்கும் அதிகமான ஜனங்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான பெண்கள், குழந்தைகள் என பல உயிர்களை இரத்தம் சிந்துதலை உண்டு பண்ணி இருக்கிற இந்த போர் தற்போது வரையிலும் நீடித்து வருகிறது. மட்டுமல்ல, கடந்த சில வாரங்களில் மட்டும் இந்த போர் தீவிரமடைந்திருக்கிறபடியினாலே ஒரு பக்கம் வான்வழி தாக்குதல், இன்னொரு பக்கம் இராணுவத்தினரால் தரைவழி தாக்குதல் என்று தொடர்ந்து தீவிரமடைந்திருக்கிற சூழ்நிலையில் காசா பகுதியிலிருந்து ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இரண்டு வாரங்களில் மட்டுமே வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று இஸ்ரேல் இராணுவ தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. மட்டுமல்ல, தொடர்ந்து வடக்கு பகுதியிலிருந்து, அதாவது வடக்கு காசா பகுதியிலிருந்து தெற்கு பகுதி நோக்கி மக்கள் கடந்து வருவதாகவும் இந்த தெற்கு பகுதி சற்று பாதுகாப்பாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனினும் இந்த போர் நிறுத்தப்படாமல் தொடர்ந்து அதிகரித்து வருகிறபடியினால் ஒரு பக்கம் உயிரிழப்புகள், இன்னொரு பக்கம் மக்களுடைய வெளியேற்றம், பொருளாதார சீர்குலைவு, பட்டினியினால் பலர் உயிரிழந்து கொண்டே இருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும். காசா பகுதியில் உள்ள ஹமாஸ் பிரிவினருக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்கும் இடையிலே தொடர்ந்து இந்த போர் நீடித்து வருகிறது. இடையிலே சமாதான பேச்சுவார்த்தைக்காக பல முயற்சி ஏற்படுத்தப்பட்டு சில நாட்கள் அது தடுத்து நிறுத்தப்பட்டிருந்த சூழ்நிலையும் தற்போது மீண்டும் அந்த போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போரினால் உண்டாகிற இப்படிப்பட்ட இரத்தம் சிந்துதல் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட இரு பகுதி மக்களுக்கு இடையிலே, இரு பகுதியினருக்கும் இடையிலே ஒரு சமாதான தீர்வு உண்டாக்கப்பட நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இது நிமித்தமாக உண்டாகிற அழிவுகளிலிருந்து ஜனங்கள் மீட்கப்பட நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து அங்குள்ள ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி வருகிறதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதல் அதிகரிக்காமல், உயிரிழப்புகளும் அதிகரிக்காமல் ஏற்கனவே அத்தியாவசிய பொருட்கள் இல்லாமல் மக்கள் உயிரிழந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இது உடனடியாக நிறுத்தப்பட சமாதான தீர்வு உண்டாக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இஸ்ரேலுக்கும் காசா பகுதியில் உள்ள ஹமாஸ் பிரிவினருக்கும் இடையிலே இரண்டு ஆண்டுகளாக நீடித்து வருகிற போர் ஆண்டவரே நிறுத்தப்பட உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து இதனால் அறுபத்தி நான்காயிரத்துக்கும் அதிகமான உயிர்கள் பலியாகி இருக்கிறதப்பா ஆண்டவரே. இன்னொரு பக்கம் ஆயிரக்கணக்கான பெண்கள் ஆண்டவரே, சிறு குழந்தைகள் என்று சொல்லி ஆண்டவரே ரத்தம் சிந்தி மரிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இன்னொரு பக்கத்திலே ஆண்டவரே பட்டினியினால் தண்ணீர் இல்லாமல் உணவில்லாமல் மரிக்கின்ற குழந்தைகள், பெண்கள் ஆண்டவரே தகப்பனை பெரியவர்கள் என்று சொல்லி எவ்வளோ பேர் மரித்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த போர் நிறுத்தப்பட முடிய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இரு ஆண்டவரே தேசத்திற்கு இடையிலும் ஆண்டவரே ஒரு சமாதான தீர்வு உண்டாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வன்முறையை இரத்தம் சிந்துதலை உண்டு பண்ண போராடுகிற சாத்தானுடைய கிரியைகள் முடக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எப்படியாவது மனம் இறங்கி ஆண்டவரே இரு ஆண்டவரே பகுதி மக்களுக்கும் இடையிலே ஆண்டவரே ஒரு சமாதான தீர்வு உண்டாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். இந்த போர் நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நாடுகளுக்கு இடையிலே நடைபெறுகின்ற யுத்தங்களை ஓய பண்ணுவீராக என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இஸ்ரேல் பிரதமரோடு நீர் பேசுவீராக ஆண்டவரே. தகப்பனே, தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விடுகிற ஆண்டவரே இந்த ஹமாஸ் ஆண்டவரே தீவிரவாத இயக்கத்தினுடைய காரியங்களை முடிவுக்கு கொண்டு வருவீராக என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, எந்த விதத்திலும் தேசங்களுக்கு இடையிலே தீவிரவாதியுடைய ஆண்டவரே தகப்பனே தகப்பனே ஆண்டவரே அப்பா அந்த வன்முறையை கட்டவிழ்த்து விடுகிற காரியங்கள் ஆண்டவரே நிகழாதபடிக்கு தேவனுடைய ஆவியானவர் ஆண்டவரே கொடி ஏற்றுவீராக என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, வன்முறையை ஹல்லேலூயா அழிவுகளை உண்டு பண்ண போராடுகிற அந்தி கிறிஸ்துவின் வல்லமைகளை முந்தி கட்டுகிறோம் இயேசுவின் நாமத்தினால். மிருகத்தின் வல்லமைகள் கட்டப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன். நீங்க ஆண்டவரே இரு பகுதி ஆண்டவரே மக்களுக்கும் இடையிலே ஆண்டவரே ஒரு சமாதான தீர்வை உண்டு பண்ணி ஆண்டவரே இந்த போர் நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.